Hello friends, welcome to my channel Rebound episode two. Episode டூவோட ஸ்டார்டிங்கில் நம்ம குட்டி ஜெயின்னு சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு பேஸ்கெட் பாலை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். அவன் பாட்டி என்னன்னு சொல்லி கேட்க, அம்மாவும் அப்பாவும் நம்மளை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்களா பாட்டின்னு கேட்க, கண்டிப்பாக அவங்கள ஒன்று மிஸ் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாதன்னு சொல்ல, சரி பாட்டி நான் கவலைப்பட மாட்டேன், இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பாட்டியோட காலை அப்படியே ஹக் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அழுகுறான். ஆக்சுவலி அவன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க போல். ஸோ பாட்டி தான் அவனை ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. அவன் இந்த வயசுலேயே இவ்வளோ மெச்சூராக பேசுகிறான். அதை நினச்சி பாட்டிக்கு ஒரு பக்கம் அழுகையாக வருது. அவன் கிட்ட சிரிச்சுட்டே ஆறுதல் சொன்னாலும் பாட்டி ஒரு பக்கம் அழுக, ஜென் அவங்க பாட்டிகிட்ட கொஞ்சம் நல்லா பேசினாலும் அவனுக்கும் ஒரு மாதிரி அழுக வருது. ஸோ அவனும் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கான். இப்படி இவங்க எமோஷ்னல் மூமெண்ட்டில் தான் இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ரியு ஜென் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்களே, அந்த கான்வர்சேஷன்லேருந்து தான் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இந்த லைஃப்பை தான் நீ சூஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்ல, நீ இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட, இது ஒன்றும் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ரியு பேச, என்ன மாதிரி லைஃப் இது, எதுக்காக இப்படி விளையாடுற நீ, நீ என்ன சொன்ன, பேஸ்கெட் பால் விளையாடுறதுல தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் நம்ம கையில் இல்லை, அது நம்ம விளையாடுறத பொறுத்து தான் இருக்குது, ஆனால் நீ ஏன் இப்படி பண்ணுறங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே அப்படியே பேசிகிட்டே இருக்கான் ஜென். ஜென் இப்படி பேச பேச டென்ஷன் ஆகிடுது ரியூக்கு. நீ வாயை மூடிட்டு இருக்கியா இல்லையான்னு சொல்லி கத்த, நான் சீரியஸாக சொல்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையா, நீ யார், நீ என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக நீ என்ன பண்ண, பேஸ்கெட் பால் பே பண்ணுறியா இல்லையா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் எதுவுமே பேசல, அமைதியாகவே இருக்கான். ரியு இப்படி இருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நீ என்ன பண்ண, இவ்வளோ நாளாக நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ எதுக்காக இந்த கேம் விளையாடுற சொல்லு, உனக்கு டைம் இருக்குன்னு தான் விளையாடுறியான்னு சொல்லி கேட்க, நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ண ஒருத்தர் இந்த பேஸ்கெட் பாலை எனக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவங்களுக்காக மட்டும்தான் நான் பேஸ்கெட் பால் விளையாடுறேன்னு சொல்ல, இதுக்கு மேலே இவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு மாதிரி தோணுது ரியோக்கு. சரி ஓகே நான் போகிறேன், நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற, சரி நீ இப்போ என்ன பண்ணுற, என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க நீ, உன் பிரச்சனை தான் என்ன, எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லிட்டு போகணும்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க, ஒரு நிமிஷம் இரு, என்ன இப்போ என்ன வேணும் உனக்கு, சரி இப்போ நீ எங்கே தான் இருக்க அதை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, உன் ஷர்ட்டை வாஷ் பண்ணி உன்கிட்ட கொடுக்கணும்ல, அதெல்லாம் தேவையில்லை, உனக்கு வேணும்னே வச்சுக்கோ, இல்லைனா அதை தூக்கி போட்டுரு, ஆனால் தூக்கி போட்டேன்னு தெரிஞ்சது உன்னை கொலையே பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டே ரியோ அந்த பக்கம் போக, ஒன்றுமே புரியல ஜென்னுக்கு, இவன் ஏன்டா இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே அப்படியே நிற்கிறான். அடுத்த சீன் பார்த்தா ஸ்கூலில் தான் எல்லாரும் பேஸ்கெட் பால் ப்ளே பண்ணிவிட்டு வார்ம் அப் பண்ணுங்கன்னு சொல்லி ஓட சொன்னால் எல்லாரும் நடந்து நடந்து போய்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் ரன்னிங் ரேஸில் விட்டா கூட ஓட மாட்டானுங்க போல். ஏன்டா நீங்களாம் ஓடுறீங்களா, என்னடா பண்ணுறீங்க, பேத்தட்டிக்காக பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களை விட என் அம்மா கூட விட்டால் நல்லா ஓடுவாங்கடா, ஓடுறதப்ப கோச் ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்க, இவனுங்க பழையபடி ஓடுறேங்கிற பேரில் ஸ்லோ மோஷனில் நடந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஜென்னு மட்டும்தான் எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணிகிட்டே இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ரியு வரான். இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறத தள்ளி நின்று அப்படியே எட்டி பார்த்துட்டே இருக்க, ஜென் அப்படியே திரும்பி பார்க்க அங்கே ரியு நிற்கிறத பார்க்குறான். என்ன பார்க்குறான் இவன்னு லின் அப்படியே எட்டி பார்க்க அங்கே பார்த்தா ரியு நின்று இதை பார்த்துட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் ரியு இதை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரியு பாட்டுக்கு அந்த பக்கம் போக லின் மட்டும் ஒரு செகண்ட் ரியூவே பார்த்துட்டே இருக்கா. லைட்டாக ஸ்மைல் பண்ணுறா, ஏதோ பிளான் வச்சிருப்பா போல் இவனை பற்றி.
அவன் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாம் ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு அவன் அவன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் நக்கடாலாம் நாலஞ்சு பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல். நம்ம ஜென் அப்படியே குளிச்சுட்டு கரெக்டாக அங்கே வர ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு வர அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இருக்கான். டேய் நாளைக்கு எனக்காக சீக்கிரம் வந்து கிரவுண்டை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிடுறியடா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் பண்ணிக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கிளம்பி போயிட்டாங்க. லின் அங்கே போட்டுட்டு போன பால் எல்லாத்தையும் ஒரு துணியில் எடுத்து தொடச்சி தொடச்சி எடுத்து வச்சுட்டு இருக்க எல்லாரும் போனோடனையும் ஃபர்ஸ்ட் ஓடி வந்து நான் வேணும் உனக்கு ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லி கேட்க, இல்லை நீ ப்ராக்டிஸ் பண்ணி ஆல்ரெடி டயர்ட் ஆகிட்ட, குளிச்சுட்டு வேற வந்திருக்க, எதுக்கு விட நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. பரவாயில்ல பரவாயில்ல துணியை கொடு நானும் தொடச்சி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஒரு பாலாக தொடச்சிட்டு இருக்க எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு என்கிட்ட சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க, என்ன எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க ஒன்றும் பேசல எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்ல, எனக்காக ப்ளீஸ் இதுக்கப்புறம் ஏதாவது நடந்தாலும் உங்களுக்குள்ளே என்ன ஆர்கியூமெண்ட் நடந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் எனக்கு சொல்கிறியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இதில் நான் ஹானஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறியா இல்லை பொலைட்டாக இருக்கும்னு நினைக்கிறியா, ஹானஸ்ட்டாக இருந்தால் நல்லது அப்படின்னு லின் சொல்ல, சரி ஓகே அப்போ நான் அதே மாதிரி பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டான். சரி அப்போ பிங்கி ப்ராமிஸ் பண்ணுன்னு சொல்லி கையை நீட்ட, பிங்கி ப்ராமிஸா நான்லாம் பண்ணவே மாட்டேன் பேசாமல் போயிரு நீ அப்படின்னு சொல்லி டென்ஷனாக கத்துறான். இப்போ மட்டும் நீ ப்ராமிஸ் பண்ணல அவ்வளோதான், இது சும்மா ப்ராமிஸ் தான், ப்ளீஸ் எனக்காக பண்ணு பண்ணுன்னு சொல்லி அவன் கையை வேணும்னு எடுத்து பிங்கி ப்ராமிஸ் பண்ணி அப்படியே தம் பண்ணி ரெண்டு பேரும் கை ஜாயிண்ட் ஆகிடுது. இதுக்கப்புறம் நீ இந்த ப்ராமிஸை மீறினா அடுத்த நாளே செத்து போயிடுவ தெரியுமான்னு சொல்ல, அடி பாவி சும்மா போயிட்டு இருந்தோன்னு ப்ராமிஸ் பண்ணி செத்து போயிடுவேன்னு சொல்கிறாளேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க லின் கேஷுவலாக தான் இருக்கா. பட் ஒரு செகண்ட் ஃபர்ஸ்ட் அப்படி லின்னை பார்த்துட்டே இருக்கான். அடுத்து ஜென் காஃபி டெலிவரி பண்ணுறக்காக நம்ம ரியோ இல்லீகலாக கேம் விளையாண்டுட்டு இருப்பான்ல பேஸ்கெட் பால், அந்த இடத்துக்கு தான் வரான். அங்கே ரெண்டு கேங்குக்கு இடையில ரொம்ப டீப்பாக அப்படியே பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. இவன் காஃபி கொண்டு வந்து வச்சுட்டு ஆர்டர் பண்ணவனுக்கு கால் பண்ணி சொல்ல, அவனும் ஒரு நிமிஷம் அங்கேயே நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கிக்கிறான். ஒரு நிமிஷம் அங்கே என்ன கேம் காஃபியை கொடுத்துட்டு கூட நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்கான் ஜென். அங்கே ரியோ தான் விளையாடுறான். ரியோ விளையாடுறது எனக்கு தெரியல. இப்படியே ரெண்டு பேரும் ரெண்டு டீம்மேட்ஸும் விளையாண்டுட்டு இருக்க அதில் ஆப்போசிட் கேங்கில் இருக்கவன் ரியோட ஃப்ரெண்டை வேணும்னே பிடிச்சி கீழே தள்ளி விட்டான். டேய் உனக்கு அறிவில்லை எதுக்குடா தள்ளன்னு ரியோ கேட்டதுக்கு, லாஸ்ட் டைம் மேட்ச்சில் நீ இது மாதிரி தானே பண்ண, இதெல்லாம் சகஜம்பா, இங்கே ரூல்ஸ்லாம் கிடையாதுன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராகவே அவன் பேசுகிறான். சரி ஓகே இதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் கால் இருக்கா இல்லை நாங்களே ஜெயிச்சிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணிடுவான்னு கொஞ்சம் ஓவராக அவன் பேச திரும்பி திரும்பி பார்க்க கரெக்டாக அங்கே ஜென் நிற்கிறதே அவன் பார்த்துட்டான். ஜென்னை பார்த்தோன்னே வேகமாக போய் நீ என் கூட விளையாடுவான்னு சொல்ல, இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிடுறான். நீ இப்போ மட்டும் என் கூட வந்து விளையாண்ட உனக்கு டூ தௌசண்ட் பாத் நான் பணம் வாங்கி தரவா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக கூப்பிட அவனும் சரி ஓகேன்னு வரான். பட் இவங்க கேமும் அவனோட கேமும் வேறு வேறு மாதிரி இருக்குது. அங்கே நம்ம ஸ்கூலில் விளையாடுறது எல்லாமே மைல்டான கேமு, இங்கே எல்லாமே ரொம்ப ரஃப்பாக விளையாடுறானுங்க. இங்கே ரூல்ஸ்லாம் கிடையாது போல், இங்கே ரொம்ப ஓவராகவே விளையாட இது சுத்தமாக நம்ம ஜென்னுக்கு செட் ஆகலை. ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு டைம் டக்குன்னு கீழே வேற விழுந்துடுறான். கீழே விழுந்ததுக்கப்புறம் ரியோ அவன்கிட்ட வந்து பேசுகிறான், நீ சரியாக விளையாட மாட்டியான்னு. நான் சரியாக விளையாட மாட்டேனா, நான் நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கேன், அவன் என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டான், அவன் லைட்டாக தொட்டவொடனே நீ கீழே விழுந்துட்ட, சரி இதுக்கப்புறம் உன்னால் விளையாட முடியாதா அப்படின்னு சொல்ல, நீ என் இடத்துல இருந்து பாரு தெரியும்னு சொல்லி ஜென் கத்த, சரி ஓகே இதுக்கப்புறம் உனக்கு எந்த அடியும் படாமல் நான் உன்னை பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணி விளையாட ஆரம்பிக்கிறாங்க.
ஆக்சுவலி ரெண்டு பேரோட காம்பினேஷனில் விளையாண்டனாலேயான்னு தெரில, ரெண்டு பேரும் செம்மையாக ஆடி வின் பண்ணிட்டாங்க. இது அவங்க பாஸு கியூ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஜென் விளையாடுறதை பார்த்துட்டு பாஸுக்கு கூட ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு வேளையை இவங்க விளையா விளையாண்டு வின் பண்ணியாச்சுன்னு சொல்லி இவங்களுக்கான பணத்தை கொடுத்துட்றாரு. கியூ பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாரும் தெரிச்சு கொடுக்க ரியோ பணம் வாங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்க ஜென் அவனை ஃபாலோ பண்ணிட்டே வரான். சடனாக ரியோ நிற்க டக்குன்னு அவன் முதுகுலேயே போய் ஜென் அடிக்க, நீ பார்த்து போக மாட்டியா, ம் நீ பார்த்து வர மாட்டியா, நீ எப்பயுமே கிளம்ஸியாகவே இருப்ப, நீ எப்பயுமே ரூடாகவே இருப்பேன்னு ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ண, சரி ஓகே அதெல்லாம் எதுக்கு, இந்த உன் பணம் ரெண்டாயிரம் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்ல, எனக்கு இவ்வளோ பணம்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க தான் இந்த கேம் விளையாண்டுட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ பேசாமல் போறியா, இப்போ நீ எங்கே இருக்க, உன் வீட்டில் இருக்கியா வேறு பக்கம் இருக்கியா, வீட்டுக்கு போகிறதே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, உன் பணத்தை கொடுத்துட்டேன்ல வச்சுக்கோ, எனக்கு இவ்வளோ பணம் வேணாம், ஆல்ரெடி நீ காஃபிக்கு வேறு பே பண்ணிட்டில, ஸோ இந்தா அப்படின்னு சொல்லி பேலன்ஸ் அமௌண்ட்டை தர, இது எதுக்கு நீ வச்சுக்கோ, உனக்கு தேவைப்படும், பாட்டியோட மெடிசன் வாங்குறதுக்காகும் இல்லைன்னு சொல்ல, பாட்டியெல்லாம் நீ ஞாபகம் வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்குறான். ஏன் மறந்துடுவேனா, அப்புறம் பாட்டி உன்னை பற்றி அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க தெரியுமான்னு சொல்ல, அப்படியா நீயா சொல்கிறியா இல்லை சும்மா சொல்கிறியா, நான் அதான் சொல்கிறேன், பாட்டி உன்னை பற்றி கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ இப்படி இவங்க பேசிகிட்டே இருக்க, இந்த பணம் உனக்கும் தேவைப்படும்ல, ஆல்ரெடி அன்றைக்கி கடன்காரங்க உன்னை துரத்திட்டே வந்தாங்கல்ல, அதெல்லாம் ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், இப்போ எதுவும் தேவையில்லை எனக்கு, இந்த இந்த நீ கிளம்பு, இதுக்கப்புறம் நீ இந்த இடத்துக்கு வரவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே அப்படி ரியோ அந்த பக்கம் போயிடுறான். அடுத்து மேட்சுக்கு நாளைக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஒரு குட்டி போர்டு மாதிரி வச்சு சாம்பிள் மாதிரி யார் யார் என்னென்ன பொசிஷனில் நிற்கணும்னு சொல்லி டோன் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஞாபகம் வருது. அதாவது நம்ம ஜென்னு பையன் சொல்லியிருப்பான், நாளைக்கு மேட்ச்சு, ஸோ நம்ம கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும், யார் யார் என்னென்ன பொசிஷனில் நிற்கிறதுங்கிறது முக்கியம், அதை பற்றி எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்க, நானும் ஒன்றும் பிளான் பண்ணல, பிளான் பண்ணால் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு டோன் சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நமக்கு டேஸ் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் இப்படியே இருந்தால் எப்படி, கண்டிப்பாக ஒருத்தர் வேணும்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசுறதுன்னு புரியாமல் இவனும் சரின்னு அனுப்பிட்டான். வீட்டுக்கு வந்து இப்போ திங்க் பண்ணுறான், எல்லாமே ஓகே, ஆனால் ஒரு பொசிஷனுக்கு மட்டும் ஆள் இல்லையேன்னு புலம்பிகிட்டே இருக்க லின் வேகமாக வரான். ஆக்சுவலி அந்த பொசிஷனுக்கு நான் ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோவை காட்டுறான். அந்த வீடியோவில் நம்ம ரியோ ப்ளே பண்ணிட்டுருக்கான். லாஸ்ட் நைட் ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது அவனை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான்ல, அந்த வீடியோ தான் அது. அப்பா பவர் ஃபார்வேர்டுக்கு நீங்கள் ஒருத்தரை பார்த்துட்ருக்கீங்களா, இதுக்கு அவன் கரெக்டாக இருப்பான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி லின் அந்த வீடியோவை காட்ட அப்பாவும் அதை வாங்கி பார்த்துட்ருக்காரு. அவரும் லைட்டாக திங்க் பண்ணுறான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கப்பான்னு சொல்லி கேட்க அப்பாவுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. ஒரு செகண்ட் அவர் போட்ட அந்த சின்ன போர்டையும் பார்க்குறாரு. ரியோ இங்கே ப்ளே பண்ணுற வீடியோவும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்காரு. அவர் மைண்டில் ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்குது. அப்படியே திங்க் பண்ணிட்டு அடுத்த சீனில் இங்கே ரியோவையும் கியூவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்க, நல்ல வேலைடா இன்னைக்கு அப்படியே சீட்டோட ஓரத்தில் இருக்க மாதிரி இருக்குது, உனக்கு நிறைய பெட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா நிறைய பேர், நல்ல வேலை உன் ஃப்ரெண்டு மட்டும் வரல உன்னை காப்பாற்றிட்டான், அப்படி இல்லை அவ்வளோதான் கண்டிப்பாக தோற்று தான் ஓடி போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எதுவுமே பேசாமல் அப்படியே இருக்கான். ஏன் நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற, நான் சரியாக பண்ணலையா? அப்படி இல்லைடா, நானும் பேஸ்கெட் பால் பிளேயர் தான், எனக்கும் தெரியும், என்னாலையும் பண்ண முடியும், ஆனால் உண்மையாக உண்மை எது பொய் எதுன்னு எனக்கு என்ன தெரியாதா என்ன, எல்லாமே தெரியும், நீயும் நல்லா தான் விளையாடுற, இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக விளையாண்டான்டா, அவனை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, அவனை வேணால் நம்ம கூட கூட்டிகிட்டு வா, ஒர்க் பண்ண வச்சுக்கலான்னு சொல்ல டென்ஷன் ஆகிடுது. அப்படியே கையில் குடிச்சிட்டு இருக்க பீர் பாட்டில் கீழே போட்டுட்டு, இங்கே பாரு அவனை தனியாக விட்டுரு, அவனை இதில் இழுக்காத, அவன் சப்ஸ்டியூட் கிடையாது. ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ஏன்டா திடீர்னு பயப்பட வைக்கிற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு ரியோ பார்த்து கியூ கேட்க, சரி சரி ஓகே இன்றைக்கி ட்ரிங்க் பண்ண ஆரம்பி, இன்றைக்கி ஃபுல்லாக உனக்கு தான் இத்தனையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பாட்டு போடுறது என்ன, டான்ஸ் ஆடுறது என்னன்னு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குடிச்சிக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே பாட்டியும் ஜென்னும் பேசிகிட்டு இருக்காங்க. குக் பண்ண எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, ம் பரவாயில்ல இதெல்லாம் ஆர்டருக்காக குக் பண்ணியிருக்கோம், பேக் பண்ண போகிறோன்னு. அங்கே இலையில ஏதோ ரோல் பண்ணி ரோல் பண்ணி குட்டி குட்டியாக இருக்குது, அதை ஒரு பெரிய கூடையில் போட்டு அப்படியே கட்டி கட்டி வச்சிட்ருக்காங்க. ம் இது நல்லா இருக்குமா? ஆமாம், ஏன் காவும் டோமும் பேராக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இது ரெண்டும் ஒன்றா இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும் தெரியுமா, உனக்கு இதெல்லாம் இப்போ தெரியாது, சின்ன வயசுலேருந்து நாங்கள் சாப்பிட்றோம், ஸோ இது எல்லாமே இந்த டேஸ்ட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டெசர்ட் லவர் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உங்களை மாதிரி பீப்புள்ஸ்க்கெலாம் பிடிக்காது, டெம்பிளில் கூட இதெல்லாம் கொடுப்பாங்க, இதை கரெக்டாக ப்ராஸ்பராக பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தெரியுமான்னு சொல்லி பாட்டி ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்க, சரி ஓகே ஓகே பாட்டி விடுங்க விடுங்க, இதுக்கப்புறம் இதை பற்றிலாம் நான் கேட்கவே இல்லை, எனக்கு ஒன்றோ ரெண்டோ சாப்பிட கொடுத்தீங்கன்னா போதும், அதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாம் ஆமாம் நீ ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்னு நம்பவே முடியல, ஆமாம் ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப்பு அது ஒன்றும் அகாடமிக் ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரி ஓகே ஓகே நான் ஸ்கூலில் நல்லா தான் இருப்பேன், ஆனால் இப்போலாம் நீ குக்கீஸ்லாம் சாப்பிட்றதே விட்டுட்ட போல இருக்குது, நீ ரொம்ப ஜீனியஸான பையன் தெரியுமான்னு சொல்ல, சரி சரி பரவாயில்ல விடுங்க பாட்டி, கிராஜுவேஷன் ஆனதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ரெண்டு பேரும் அப்படி இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறத பார்த்துட்டு, பாட்டி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ரியோ உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ரியோவா? ம் தெரியுமே, ஏன் அவன் எங்கே, அவனை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஜென் கிட்டே கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். அவனை கண்டுபிடிச்சிட்டியா, எங்கே? அது நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன்ல அந்த இடத்துக்கு அவன் வந்திருந்தான், அப்போ தான் அவனை பார்த்தேன். வா கிரேட், பரவாயில்லையே, எப்படியோ கண்டுபிடிச்சிட்ட, என்னால் நம்பவே முடியல, திடீர்னு அவன் உன்னை விட்டு போனான், உன்கிட்ட திடீர்னு அவன் வந்திருக்கான், நம்பவே முடியல. சரி ஓகே அவனை ஒரு ஒரு டைம் கூட்டிகிட்டு வா வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சரியான்னு சொல்ல, ஆ சரி பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி இதெல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன், நீ பண்ணிகிட்ருக்க, நாளைக்கு உனக்கு ஒர்க் இருக்குல்ல பூலில் போகணும்ல? ஆமாம் நாளைக்கு எனக்கு லீவு, கண்டிப்பாக நான் அங்கே தான் போக போகிறேன், வேறு என்ன வேலை, நான் அதை மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரி இப்படியே பேசிகிட்டு இருக்காத, கிளம்பு கிளம்பு போய் தூங்கு அப்படின்னு சொல்லி பாட்டி அவனை அனுப்ப, சரி ஓகேன்னு சொல்லி மற்ற எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சிட்டாங்க போல். அந்த பேக் பண்ணி ரொம்ப அழகாக இருக்க கர்டன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தூங்க போகலான்னு சொல்லி அப்படியே ஜென் போக, ஜென் இங்கே பண்ணுற எல்லாத்தையுமே ரியோ வெளியே நின்று எட்டி பார்த்துட்டா இருக்கான். அவன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க லைட்டாக ஒரு ஸ்மைலோட அப்படியே அந்த பக்கம் அவனும் போயிட்டான். அடுத்து அந்த பாஸை தான் காட்டுறாங்க. பாஸை சுற்றி அஞ்சாறு பேர் பசங்க அப்படி நக்கடாக உட்காந்துருக்காங்க. கியூ அவனை பார்க்க வரான். பாஸ்னு சொல்ல அவன் பாட்டுக்கு மேட்டரில் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போல். பக்கத்தில் இருக்கவன் முதுகு முடிஞ்சளவுக்கு சொரிஞ்சு சொரிஞ்சு பார்த்துட்டு இருக்க கியூக்கு இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது.
பாஸ் அப்படின்னு சொல்லி கியூ பேச, ஆ சொல்லு சொல்லு, நீ ஒன்றும் இதை பற்றி கவலைப்படலாம் வேணாம், என்னை பற்றி தான் உனக்கு தெரியும் இல்லடா அப்படின்னு சொல்ல இவனும் ஓகேங்கிற மாதிரி அப்படியே அந்த பக்கமாக ஒரு சேரில் போய் உட்காந்துக்கிறான். இங்கே சுற்றி இருக்கவனுங்க எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு அவனை பார்த்துட்டு இருக்க, அவனை நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி ஒரு பையனை பார்த்து போ போ அவன்கிட்ட போன்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம் வேணாம் எனக்கு இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவன் இருக்கான். ஏய் ஏன்டா இப்படி இருக்க போடா அப்படின்னு சொல்ல ஒரு பையன் பக்கத்தில் இருந்தவன் கியூ கிட்ட போய் அப்படியே ஃப்ளட் பண்ணுற மாதிரி போகிறான். அவன் ஃப்ளட்லாம் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக போய் அவனோட பேண்ட்டை தான் ரிமூவ் பண்ண ட்ரை ட்ரை பண்ணுறான். உடனே பாஸ் சொல்கிறான், இந்த டைம் ரியோவை எப்படா என்கிட்ட கூட்டிகிட்டு வர போகிற, அவன் இப்போ ரொம்ப வளர்ந்துட்டான்னு நினைக்கிறேன், நீ என்கிட்ட சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா, கண்டிப்பாக ஒரு நாள் அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னில, எப்போ கூட்டிகிட்டு வர போகிற அப்படின்னு சொல்லி கேட்க ரியோ பற்றி கேட்டோன்னே கியூக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அவன் கேமுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கான், ஸோ இப்போதைக்கு அவனை கூட்டிகிட்டு வர முடியும்னு தெரியல, நல்ல கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். ஏன்டா நல்ல டைம் எது எதுன்னு நீயா சொல்ல முடியும், கேமுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்க்குறாங்க. அந்த பசங்கள்லாம் அப்படியே உட்காந்துருக்க, நீங்கள் எல்லாம் முதல்ல வெளியே போங்கன்னு எல்லாரையும் அனுப்ப அவன் அவன் அப்படியே ஓடிட்டான். அட பாவிகளா, நக்கடாவே சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது இந்த சீரீஸில் எவனை பார்த்தாலும். ஸோ செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கே. பாஸை பார்த்தா இன்னும் கோவம் வருது, அவனுக்கு ரியோ வேணுமா. ஸோ ஸோ உங்களுக்கு அவன் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படித்தானே, ரியோவை பொறுத்த வரைக்கும் நமக்காக பணம் சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு குதிரை மாதிரி, அவனை ஈஸியாக நம்ம கூட்டிகிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட முடியாது, அவன் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது, அவனுக்கு அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு சொல்ல, உனக்கு என்னை பற்றி தெரியாதா, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், ஒரு தடவை அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் நான் அதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரியோவை கேட்கறக்காக கியூ பக்கத்தில் க்ளோஸாக போய் கியூவோட கையை காலெல்லாம் தடவி விட்டுட்டு அப்படியே பாஸ் அவன்கிட்ட போகிறான். ஏண்டா உன்னை மாதிரி தானே அவனும், உன்னை மாதிரியே அவனை நான் ட்ரைன் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துடுவேன்னு சொல்ல, என் முன்னாடி நீங்கள் சும்மா ரியோ பற்றி இப்படி பேசிகிட்டே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஸோ இன்றைக்கி வேண்டான்னு தோணுது, ஒரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அப்படியே நம்ம கியூ அந்த பாஸை செடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். அப்படியே அவன் டெம்ட் ஆக ஆரம்பிக்க அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அங்கே ரொமான்ஸ், இதுக்கு பேர் ரொமான்ஸ்லாம் சொல்ல முடியாது, இது சும்மா ரெண்டு பேரும் மேட்ருக்காக மட்டும் பழகிக்கிறானுங்க. ஸோ அவங்களுக்குள்ள அப்படியே மேட்ரு அங்கே போயிட்டுருக்கு. அடுத்த சீனில் சாட்டர்டே சண்டேனாலே நம்ம ஜென்னோட ஒரு பார்ட் டைம் ஜாபில் இந்த ஸ்விம்மிங் பூலை க்ளீன் பண்ணுற ஒர்க்கு. ஸோ அவன் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டே இருக்க அங்கே யாரோ ஒருத்தன் தண்ணிக்கு அடியில் படுத்திருக்க மாதிரி இருக்குது. அவன் செத்து போயிட்டான்னு நினச்சிட்டு வேக வேகமாக ஜென் அப்படியே தண்ணிக்குள்ளே குதிச்சு அவனை பார்க்கறதுக்காக போகிறான். டேய் என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்க அவன் அப்படியே தண்ணி கடியில் படுத்து கிடக்குறான். அவனை பிடிச்சி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு மேலே தூக்கிட்டு வர அப்போ தான் இவனுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குது. அப்போ தான் அது யாருன்னு பார்த்தா நம்ம ஆட்டம் பையன்தான். வாடா வாடான்னு சொல்லி கஷ்டப்பட்டு அவனை தூக்கிட்டு மேலே வந்துட்டான். ஏண்டா என்னாச்சு, நீ நல்லா இருக்கியா, திடீர்னு உனக்கு என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமானு சொல்லி வேக வேகமாக ஜென் கேட்க ஆட்டம்க்கு சிரிப்பே வந்துருச்சு. உண்மையாகவே நீ ஓகே தானேன்னு சொல்லி கேட்க ஆட்டம் சொல்கிறான், நான் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியா, உனக்கு கிராம்ப் எதுவும் வரலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நான் டைவிங் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னது டைவிங் பண்ணியான்னு சொல்லி ஷாக்காக கேட்க ஆமாங்கிற மாதிரி ஆட்டமும் தலையாட்டுறான். ஏய் உன்னை பார்த்ததுக்கு நீ அப்படியே கீழே கிடந்த, நான் உன்னை பார்த்து பயந்தே போயிட்டேன்னு தெரியுமா, நீ செத்து போயிட்டியோன்னு நினச்சேன்னு சொல்ல, பரவாயில்ல ரொம்ப thanks, எனவே எப்படியோ என்னை காப்பாற்றணும்னு நினச்சில அது வரைக்கும் நல்லது. என் பேர் ஆட்டம், நீ அப்படின்னு சொல்லி கேட்க என் பேர் ஜென்னு சொல்லி ரெண்டு பேர் இப்போ தான் இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. உனக்கு ஸ்விம்மிங்னா ரொம்ப பிடிக்குமான ஆட்டம் கேட்குறான். நீ டெய்லி இங்கே வருவியா? இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நான் இங்கே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன், இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லி காட்டுறான். ஓ அப்படியா, நான் இதை கவனிக்கவே இல்லை, நான் சாட்டர்டே சண்டே மட்டும் இங்கே பார்ட் டைமாக ஒர்க், இந்த பூலை க்ளீன் பண்ணணும்ல அதுக்காக. சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவான்னு ஆட்டம் கேட்குறான். இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீ இங்கே கஸ்டமர், நீ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது யாராவது பார்த்தா அவ்வளோதான், ஓனர் என்ன தூக்கிடுவாங்க, நான் பண்ணிக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் அவனோட வேலையை பார்த்துட்ருக்கான். அவன் பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டுருக்க அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. என்னது அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஃபாஸ்ட்டு தான் கால் பண்ணியிருக்கான். வேக வேகமாக அப்படியே ஓடி போகிறான். இவன் என்னடா திடீர்னு இப்படி போகிறான்னு ஒன்றும் புரியாமல் ஆட்டம் அவனை பார்த்துட்டே இருக்க, அடுத்த ஆட்டம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு போக அவனுக்கு அவன் அப்பா கிட்டேருந்து கண்டினியூவாக மெசேஜ் வந்திருக்கு. என்ன ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிற, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டியா அப்படி இப்படின்னு அப்பா மெசேஜ் பண்ணியிருக்க, நான் பூலில் குளிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் ரிப்ளை பண்ணுறான். அப்புறம் ஜென் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு லின்னு டோனு மூணு பேரும் அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்காங்க. ஏன்டா யாரோ அடிச்சிட்டாங்க அது இதுன்னு சொன்னேன், அது வந்து இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கையை காட்ட என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் ஜென் பார்க்க எல் மூணு பேரும் சேர்ந்து சாரி நாலு பேரும் சேர்ந்து ரியோ கேம் விளையாடுவான்ல அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டே இருக்க, சரி ஒன் டு ஒன் கேமுக்கு வரியா அப்படின்னு சொல்லி டோன் கேட்க, என்ன ஓல்டு மேன் உங்கள் கூடயான்னு சொல்லி கேட்க, சரி சரி நீ என் கூடலாம் விளையாட முடியாது, ஜென் கூட தான் விளையாடணும் அப்படின்னு சொல்ல, என்னது எதுக்காக என்னை இப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க ஒன்றுமே புரியல, நான் சொன்னால் அதை மட்டும் நீ செய், நான் உனக்கு கோச் அவ்வளோதானே, நான் சொல்கிற ஆர்டரை நீ ஃபாலோ பண்ணணும், ஈஸியாக வின் பண்ணிடலான்னு சொல்ல ம் சிரிக்கிறான் ரியோ. என்னது எனக்கு இதெல்லாம் விளையாட விருப்பம் இல்லை, டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் நில்லு நில்லு பயமாக இருக்கா உனக்கு, என்னது எனக்கு பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் பேச உடனே அவன் பக்கத்தில் இருக்க கியூ வந்து நிற்கிறான். எங்களுக்கு பெட் இல்லாமல் விளையாண்டா அப்படி பிடிக்காது, ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கணும், அப்போ தான் விளையாடுறது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்படி விளையாட ஓகேனா சொல்லுங்கள், ஃபைவ் தௌசண்ட் பார்த்து பணம் வின் பண்ணுறவங்களுக்கு, எங்கள் டைம் ரொம்ப ப்ரிசியஸ் பா, சீக்கிரமாக சொல்லுங்கன்னு சொல்லி கியூ சொல்ல, ஓகே நான் ரெடி, அஞ்சாயிரம் பார்த்து தானே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, என்னது அஞ்சாயிரம் பார்த்தாங்கிற மாதிரி பயந்து போய் அப்படியே ஜென் நிற்கிறான். சரி ஓகே டீல்னு சொல்ல, என்னடா இது தேவையில்லாமல் என்னையும் கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட கேட்காம என்ன விளையாடுன்னு சொன்னால் எப்படி விளையாட முடியும்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது ஜென்னுக்கு. அதுக்கப்புறம் கேம் அங்கே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் ஓரளவுக்கு விளையாடுறாங்க. பட் ரியோ விளையாடுறதை பார்த்தா ஜென்னுக்கு சுத்தமாக புரியல, தோற்று தோற்று போகிறான். என்னடா இது ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இங்கே வான்னு சொல்லி ஜென்னுக்கு ரியோவோட கேம் பிளேவை பார்த்துட்டு கோச்சு கரெக்டாக கோச் பண்ணுறான். அதாவது இந்த இடத்துல விளையாடு, அப்போ தான் அவனை ஜெயிக்க முடியும்னு சொல்ல மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தா சார் அப்படியே கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சாரு. ஜென் வின் பண்ணுவான்னு யாருமே நினைக்கல. ரெண்டு பேரோட மேட்ச் கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்கு. ஸோ டீப்பாக போயிட்டு இருந்த அந்த மேட்சோட ஃபைனல் வின்னர் நம்ம ஜென்னு தான்.
ஒரு வழியாக வின் பண்ண, இதில் வின் பண்ணால் உனக்கு ரெண்டாயிரம் பாத்து பணம் தரேன்னு சொல்லி நம்ம ஜென் கிட்ட கோச் சொல்லியிருப்பாரு. ஐ சூப்பர் சூப்பர்னு சொல்ல ச்சே போயிடுச்சுங்கிற மாதிரி கியூ அப்படி டென்ஷனாக இருக்கான். இதை எதிர்பார்க்கவே இல்லை ரியோ, என்னடா இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி இருக்க. சரி ஓகே பரவாயில்ல, இப்போ நீங்கள் என்கிட்ட ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன சொல்கிறீங்க? நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், நீ ஸ்கூல் டீமுக்கு வரணும், நீ வா நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்ல, என்ன சொல்லணும் நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓகே அப்படின்னு ரே ரியோ சொல்லிடுறான். ரியோ இப்படி சொல்லுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவனை ஸ்கூல் டீமில் விளையாடுறதுக்காக கூப்பிட்றதுக்காக தான் நம்ம டோனு பையன் இங்கே வந்திருப்பான். அதுக்கப்புறம் கியூ ஃபைவ் தௌசண்ட் பார்த்து இந்தான்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு சே தோற்று போயிட்டேங்கிற மாதிரி அவன் மூஞ்சி அப்படி இருக்குது. Thanks school டீமுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி ஃபைவ் தௌசண்ட் பணத்தை வாங்கிட்டு சரி ஓகேன்னு சொல்லி போக, சரி ஓகே மறக்காமல் நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்துடணும் ஓகேவான்னு லின் சொல்ல ரியோ ஓகேங்கிற மாதிரி தலையாட்டுறான். சரி ஓகேடா விடு, அடுத்த டைம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் சகஜம் பாப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் தோளில் ஒரு தட்டு தட்டிட்டு ஜென் அந்த பக்கம் போக ரியோவுக்கு டென்ஷன் ஆகிடுது. தோற்று போயிடுமேங்கிற மாதிரி கடுப்பில் ரியோ நின்றுருக்க. ஒரு வழியாக வின் பண்ணிட்டோங்கிற சந்தோஷத்தில் இந்த டீம் அப்படியே ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஜென் ஃபர்ஸ்ட் இதை எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஒரு வழியாக எப்படியோ வின் பண்ணிட்டோங்கிற ஹாப்பியில் நாலு பேரும் ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்க. இவங்களை பார்த்துட்டு ரியோ அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு நிற்கிறான். கியூக்கு தான் கடுப்பு, ஏன் ஐயாயிரம் ரூபாய் இல்லை போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் கடுப்பாக இருக்க. அடுத்து ஸ்கூல் டீமுக்கு அடுத்து ப்ராக்டிஸ்க்கு எல்லாரும் இருக்காங்க. ரியோ கண்டிப்பாக வருவான்னு லின் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கா. ஜென் பக்கத்தில் வந்து நீ என்ன நம்பிட்டு இருக்கியா அவன் வருவான்னு, உன் டைம் தான் வேஸ்ட் ஆகும், அவன் வரமாட்டான், ஏய் வரணும் ப்ளீஸ், அவன் வந்தால் நல்லா இருக்கும், நாலு பேர் தான் நம்மக்கிட்ட நல்லா விளையாடுறவங்க இருக்காங்க, அவன் வந்தால் நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரிலாம் அவன் கிடையாது, அவன் அப்படிலாம் வரமாட்டான், நீ டைமை வேஸ்ட் பண்ணாமல் வேறு வேலை இருந்தால் போய் பாரு வா அப்படின்னு சொல்லிட்டு ஜென் அந்த பக்கம் போக, என்னடா அவன் இன்னும் வரலேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. ஸோ வருவான் வருவான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அவன் வர்ற மாதிரி தெரில. லின்னும் சரி ஓகேன்னு சொல்ல கோச் எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனல் மேட்ச் வரப்போகுது, ரியோ எங்கன்னு சொல்லி கேட்க அவன் வருவான்னு எனக்கு தோணலைன்னு ஜென் சொல்ல, சரி ஓகே வராட்டி விட்டுருங்க, ஒருத்தர் வரலன்னு என்ன பண்ண முடியும் கோச், நம்ம என்ன பண்ண முடியும், மறுபடியும் போய் கூப்பிடலாமா, சும்மா வராதவங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்றதெல்லாம் தப்பு, வந்தால் வரட்டும் வரலன்னா விடு அப்படிங்கிற மாதிரி கோச் சொல்லிட்டு அந்த பக்கம் போக லின்னுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்படி நின்றுட்டு இருக்கா. அடுத்து வீட்டில் ரியோ உட்காந்துருக்க, அடுத்த மேட்சுக்குள்ளே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுண்டா, உனக்கு தெரியுமா தெரியாதா, நைட்டு வேறு மேட்ச் இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி இவனும் அப்படியே அமைதியாக இருக்கான். இவனுக்கு ஸ்கூலுக்கு போக விருப்பம் இல்லை போல். கியூ அப்படி இவனை ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிற நைட்டு மேட்ச் நல்லபடியாக விளையாடுறான்னு சொல்லி அவன் பாட்டு கத்திட்டே இருக்க இவன் அமைதியாக இருக்கான். அடுத்து ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ரியோவை நீங்கள் வேணால் கூப்பிட்டு பாருங்கப்பா, அவன் நம்ம கூட இருந்தால் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோன்னு தோணுதுன்னு சொல்லி லின்னு சொல்ல, ஒருத்தர் வர விருப்பம் இல்லைன்னு சொல்கிறவங்கள நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது, பேசாமல் விடுன்னு சொல்ல சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவனும் பேசிகிட்டு இருக்கான். இன்னும் நம்ம நேமெல்லாம் சப்மிட் பண்ணலை, ஸோ சீக்கிரமாக சொல்லணும், நேமெல்லாம் கொடுத்தா தான் முடியும் கேம் விளையாடன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடுறா லின்னு. அப்படியே அப்பா திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்க கரெக்டாக அங்கே டைரக்டர் வராரு. என்னடா நடக்குது, டீம் எப்படி போயிட்டுருக்கு, டீம் நல்லா தான் போகுது, இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, சரி ஓகே நீ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னா நீ இங்கே ஒர்க் பண்ணுறேன்னு, ஸோ நீ எல்லா லிஸ்ட்டையும் கொடுத்தாகணும், கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்குற வழியை பாருன்னு சொல்ல, சரி சரி அது எனக்கு தெரியும், வேலையை மட்டும் பாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அடுத்து இங்கே மேட்ச்சு மேட்ச் ரியோ விளையாண்டுட்டே இருக்க அதை நின்று நம்ம கோச் பார்த்துட்ருக்காரு. அவனால் சுத்தமாக விளையாடவே முடியல, தோற்று தோற்று போகிறான். அவனால் ப்ராப்பராக விளையாடவே முடியல. ஸோ இதை பார்த்துட்டு இங்கே வா பக்கத்துலன்னு சொல்லி கையை காட்டி கோச் எப்படிலாம் விளையாடணும்னு இவருக்கு ட்ரிக்கெல்லாம் சொல்லி கொடுக்க ரியோ அதே மாதிரி விளையாடுறான். நினச்சி கூட பார்க்கல ரியோ வின் பண்ணுவான்னு. அவன் சொன்னபடி விளையாடவும் இவன் வின் பண்ணிட்டான். ஐ வின் பண்ணியாச்சுன்னு சொல்லி செம்ம ஹாப்பி. சரி நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இந்தாங்க பணம்னு சொல்லி பணம் கொடுக்கறக்காக வர, இந்த பணத்துக்காக தான் இந்த கேம் விளையாண்டுட்டு இருக்கியான்னு கோச் கேட்க ஆமாங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். இந்த இடம் தான் எனக்கும் சூட் ஆகும்னு எனக்கு தோணுது. ஓ அப்படியா, சரி சரி ஓகே. அப்போ நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ சொல்லு. நீ அவன் கூட விளையாடும் போது ஹாப்பியாக இருந்த, நீயும் ஜென்னும் விளையாடும் போது அப்படித்தானே? ம் ஆமாம். சரி ஓகே. ஆனால் நீ இப்போ விளையாடும் போது நீ எப்படி இருக்க? இப்போ உன் கேமை நான் பார்த்தேன், ஆனால் உன்னோட கண்ணில் பார்க்கும்போது ஒரு எம்டியான ஒரு ஃபீல் தான் இருந்தது. நீ ஜென் கூட விளையாடும் போது உன் ஃபேஸில் அந்த மாதிரி இல்லை. நீ யோசிச்சுக்கோ உனக்கு எது சூட் ஆகும்னு சொல்லிட்டு கோச் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் கூட அப்படியே அதே திங்கிங்லேயே ரியோ இருக்கான். கோச் பேசினதெல்லாம் நினச்சிட்டே இருக்க அடுத்த நாள் கோச் அங்கே கிரவுண்டில் எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்க சொல்லுங்கள் கோச்சுன்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க திரும்பி பார்த்தா அங்கே ரியோ யூனிஃபார்மில் அப்படியே வந்து நிற்கிறான். ரியோவை பார்த்தோன்னே ஜென்னுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அவனை பார்த்துட்டே இருக்க இவன் ரியோ நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறான்னு சொல்ல செம்ம எல்லாரும் ஓகேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க ஜென்னுக்கு மட்டும் இன்னும் ஹாப்பி. அவன் பக்கத்தில் நின்று வாடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாரத்தில் ரெண்டு எபிசோட் ரிலீஸ் பண்ணுவாங்க, புதன் வியாழன். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன். புதன்கிழமை விஆர் சீரிஸ் இருக்கறனால என்னால் கொஞ்சம் லேட்டாக தான் போஸ்ட் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் எபிசோட். ஸோ அதனால எனக்கு அடுத்த எபிசோடு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்த வாரத்துலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்கெல்லாம் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.